பொறுக்கி நாய, புறம்போக்கு நாய, பண்ணாட பரதேசி, என்ன வேலை பார்த்து வச்சுக்கிற?
ரொம்ப மூச்சு வாங்குது மச்சான், கொஞ்சம் பொறுமையா பேசு.
பேசாதடா. இப்படி கூட வந்து நம்பிக்கை துரோகம் பண்றியே, உனக்கு அசிங்கமா இல்ல? உன்னை நம்பி தாண்டா போற வரதுக்கெல்லாம் கூட இட்டு போனேன். இப்படி எல்லாம் பண்ணா யாரா உன்னை கூட வச்சுப்பா? நாய் கூட வச்சுக்காரா?
இல்ல மாப்ள, எங்க வீட்ல நான் ஒரு நாய் வளர்க்குறேன்டா.
மரியாதை அவ்வளவுதான் உனக்கு.
டேய் வெங்கட்டு, யோகா, என்னடா உங்களுக்கு பிரச்சனை? ஏன்டா அடிச்சுக்கிறீங்க?
ஒண்ணும் இல்ல அங்கிள், சுட்டி டிவி பாக்குறவங்களுக்குலாம் சொன்னா புரியாது.
ஆ, டேய் சொல்றா புரியும்.
நம்பி போறதுக்கெல்லாம் கூட கூட்டு போன அங்கிள், கடைசியில தங்கச்சி லவ் பண்றதுன்னு வந்து நிக்கிறான். இவன் என்ன பண்ணலாம் சொல்லுங்க?
என்னை விட உங்க அப்பா பெரிய இடத்துல உன் தங்கச்சியை கட்டி கொடுக்குறேன்னு சவால் விட்டான்டா. இதான் சரியான நேரம், அந்த பொண்ணை கூட கோத்து விட்டுற வேண்டியதுதான்.
என்ன அங்கிள் யோசிக்கிறீங்க? முச்சிடலாமா?
அது இல்லப்பா, இந்த மாதிரி ஒரு பையன் உனக்கு தேனால கிடைக்க மாட்டான், நம்பி கட்டி கொடுப்பான், நல்லா பார்த்துப்பான்.
அங்கிள் தண்ணி அடிக்கிறான் அங்கிள்.
யார் தான் போய் படிக்கல?
சிகரெட் அடிக்கிறான்.
அதான பிரச்சனை. சரி விடு, ரெண்டுத்தையும் விட சொல்லிடலாம். ஆ.
இத கூட விடுங்க அங்கிள், சைட் அடிக்கிறான் அங்கிள்.
ஆ, அங்க பாருப்பா பொண்ணு.
ஆ, எங்க?
பாரு, பொண்ணுன்னே நீயே பாக்குற, அவன் பாக்குறதுல என்னப்பா தப்பு இருக்குதே? நீ முதல்ல அவனை கை கொடு.
அப்படின்றீங்க?
ஆ.
சரி ஓகே, கை கொடுங்க. வரட்டா?
என்னப்பா அவன் கையை கொடுக்க சொன்னா என் கையை கொடுத்துட்டு போறான்? அங்கிள், அவன் தங்கச்சி தங்கச்சி சொன்னது உங்க பொண்ணை தான். அவன் தான் உங்க பொண்ணை தங்கச்சியா பார்க்கறான். ஆனா நான் அப்படி பார்க்கல, லவ் பண்றேன். புறம்போக்கு, உனக்கு என் பொண்ணு கேக்குதா?